நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் Fengal சைக்ளோன் ஃபார்ம் ஆயிடுன்னு சொல்லிட்டு ஊரே அலர்ட்டில் இருந்தாங்க. இது வந்து பள்ளிக்கரணை காமாட்சி ஹாஸ்பிட்டல் பேக்ஸில் இருக்க ராம் நகர் சவுத் எக்ஸ்டென்ஷன். கம்ப்ளீட்டாக சின்ன மலைக்கு தண்ணி ஆயிரும். நீங்கள் பார்க்குறீங்க. இந்த Fengal சைக்ளோனில் அஃபெக்ட் ஆகி கிட்டத்தட்ட எல்லா தெருலையுமே தண்ணி நிற்க ஆரம்பிச்சு. ஆனால் பெரிய லெவலில் தண்ணி கிடையாது, தண்ணி வந்துச்சு. நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்களே, எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் சொல்லலாம், டென் டு ஃபிஃப்டீன் இன்ச் வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருந்தது கண்டினியூஸாக. இந்த இடத்துல பாருங்களேன், ஃபிஷ் எல்லாம் த வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தெரியுதா? மீன் வந்து துடி துடிக்க வந்து தப்பிக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் நிறைய ஏரிகள் இருக்கிறதுனால அங்கேருந்து ஏரி மீன்கள்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. அது அப்படியே அந்த ட்ரைனேஜ் வழியெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இது சவுத் எக்ஸ்டென்ஷன் ராம்நகரில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மழைநீர் வடிகால் வாரியம் பண்ணுவாங்க இல்லையா, சரியாக பண்ணுறதே இல்லை. தண்ணி கண்ணா அப்படின்னா இதுதான் அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரி, பள்ளிக்கரணை காமாட்சி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஏரி. அதை பார்த்து முடிச்சிட்டோம். இதுதான் பள்ளிக்கரணையுடைய காமாட்சி ஹாஸ்பிட்டல் மெயின் ரோடு பார்க்குறீங்களா? காமாட்சி ஹாஸ்பிட்டலை சுற்றி வந்து இப்படி ஒரு ட்ரைனேஜ் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம்தான். இதுக்கு முன்னாடிலாம் இது ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ எல்லாம் கரெக்டாக ஃபார்மேஷன் பண்ணி ரொம்ப அழகாக போடுறாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தண்ணி எப்படி அந்த காவால போகுதுன்னு பாருங்கள். சரி, இப்படி ஒரு வேளச்சேரிக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேளச்சேரி எடுத்தால் அந்த கைவேலியை தாண்டோன்னு பிரிட்ஜில் பசங்க எப்படி ஜாலியாக போகிறாங்க பாருங்க. திரும்ப இந்த வேளச்சேரி மக்கள் அவங்க காரெல்லாம் எடுத்து அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பிரிட்ஜில் லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. சென்டர்லையும் சில கார்லாம் வச்சிருந்தா தான் பார்க்க முடியுது. இந்த Fengal அப்படிங்கிற இந்த சைக்ளோனுக்கு பெரிய அளவில் தண்ணி தேங்கியோ இம்பேக்ட் ஆகலை. பட் இருந்தாலும் பெரிய ஒரு alert, red alert, orange alert அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னாலே வேளச்சேரியில் எனக்கு தெரிஞ்சு ninety percentage of the people வந்து கார் எடுத்து பிரிட்ஜில் வைக்கிற ஹேபிட் வந்துருச்சு, மைண்ட் செட் ஆயிடுச்சு. அதை மாற்றவே முடியாது. இருந்தாலும் கரெக்டு தான், ஏன்னா அவங்கெல்லாம் இம்பேக்ட் ஆயிருப்பாங்க. ஒரு கார் அப்படிங்கிறது இன்றைக்கி பத்து லட்சத்துக்கு குறைஞ்சி கிடையவே கிடையாது. அதனால் இப்படி எடுத்து வைக்கிறது தப்பே கிடையாது. இது கடைசி வரைக்கும் இந்த கவர்மெண்ட்டு இதையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட்டு. எல்லாமே நாங்கள் வடிநீர் நாலாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி செலவழிச்சேங்கிறாங்க. பட் இதெல்லாம் எவிடன்ஸ். ஏன் வந்து மக்கள் இன்னும் அந்த பயத்துலேருந்து போகலை, தான் காரை தன் வீட்டில் வைக்க முடியலைங்கிறது மிகப்பெரிய அவலம். ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடை வாங்கிட்டு காரை ரோட்டை நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறது இந்த அரசாங்கம் வந்து அதை ஒரு பெரிய பர்சனல் சேலஞ்சாக எடுத்து பண்ணணும். நம்ம பண்ணிட்டோம், தண்ணி நிற்கல தண்ணி நிற்கல சொல்லக்கூடாது. மக்கள் வந்து அதை அவுட்புட்டு காட்டணும். அதே மாதிரி இன்னொரு பிரிட்ஜ் இருந்தது. இதுதான் அந்த எண்ட் ஆஃப் the bridge நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேளச்சேரியில் இப்போ ரீசெண்டாக ரெண்டு பிரிட்ஜ் போட்டிருந்தாங்க விஜயநகர் பஸ் ஸ்டாப்பில். அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பிரிட்ஜு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக ஒன் வே தான் அது. ஸோ டபுள் வே இல்லைங்கிறதுக்காக மக்கள் ரெண்டு பக்கமும் கார் நிப்பாட்டிக்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு கார் போகிறதுக்கே வந்து ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது. அதில் நான் போயிட்டு இருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் பைக்கில் வர்றது, ஃபேமிலியாக இங்கே காரை நிப்பாட்டிட்டு அந்த டாப் ஆஃப் the bridge வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அதனால் எல்லாரும் வந்து இங்கே நின்று பிக்னிக் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே. ஸோ மேலே மேகத்தெல்லாம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக இது வந்து ஒரு ஈவினிங் டைம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நாலரை அஞ்சு மணிக்கு.
November thirty eighth twenty twenty ஃபோரில். ஆனால் வந்து மழை வந்து முடிஞ்சு கொஞ்சம் காற்று கடுமையாக இருந்தது. ஆனால் மேகங்கள்லாம் கருமையாக இருந்தது. ஸோ எப்போனாலும் மழை வரும். இந்த சைக்கிள் ஒன்றும் முடியல இன்னைக்கு கட்ட, அதை எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் ஃபஸ்ட்டு நாளைக்கு மிட் நைட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு இடையில இருந்த கேப்பில் தான் நான் இங்கே வந்தேன். இந்த வியூவெல்லாம் பாருங்கள். இப்படி ஒரு சினிமாவில் கூட இப்படி ஒரு காட்சிகள் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ பேர் இந்த காரை நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ இது என்ன காட்டுது அப்படின்னா, மக்கள் வந்து இவ்வளோ பீதியாக இருக்காங்க, காரை வைக்க முடியல வீட்டில் அப்படிங்கிறது தான் காட்டுது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் காராவது அங்கே இருக்கிற மூணு பிரிட்ஜில் ஏற்றி வச்சுருப்பாங்க. ஆயிரக்கணக்கான கார்கள் இங்கே நிற்க நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா மக்கள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க எல்லாம் பிக்னிக் ஸ்பாட் மாதிரி வந்துட்டாங்க. வந்து யூடியூப்ஸ் பண்ணுறது, ஸ்டண்ட் பண்ணுறது, ஷார்ட்ஸு, ரீல்ஸு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இந்த பிரிட்ஜிலேருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் காட்ட போகிறேன். இங்கே நாங்களும் நிப்பாட்டி சரி ஓகே என்ன தான் பண்ணுறாங்க பசங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ கேட்டோம், எதுக்கு நீங்கள் இந்த கார் நிப்பாட்டி வந்து நிற்கிறீங்க அப்படின்னா, வீட்டு இது வெளியே பார்க்கறதுக்கு தான் velacheryயில் சில இடங்கள்லாம் தண்ணி வராத மாதிரி இருக்குது. பட் உள்ளே போனீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே ஒரு அடி ரெண்டு அடி தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரிட்ஜிலேருந்து ஆப்போசிட் பிரிட்ஜ் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகான வியூ. ஸோ இங்கேயும் கார் இருக்குது, ஆப்போசிட் பிரிட்ஜ்லேயும் இந்த கார் இருக்குது. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இங்கே வந்து ஒரு ஒன் சைடு தான் கார் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இதுதான் velacheryயுடைய டாப் வியூ. அந்த விஜயநகர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஜிக் ஜாக் ரெண்டு பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜோட வியூ மேலே தான் நான் இங்கே காட்டுறேன். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம எதுக்கு இதை காட்டுறோம் அப்படின்னா, அது ஃபன்னுக்கு பண்ணலை, இது ஒரு சீரியஸான மெசேஜை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். velachery பள்ளிக்கரணையில் இருக்க மக்கள் வந்து எந்த அலர்ட், ரெட் அலர்ட்டோ ஆரஞ்சு அலர்ட்டோ எல்லா அலர்ட்டுக்குமே அவங்க வந்து தன் காரையும் தன் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் வந்துட்டு வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மெசேஜ் தான். இந்த மெசேஜை வந்து கரெக்டாக ரீட் பண்ணி இந்த பர்டிகுலர் ஏரியாவில் not only that main road, உள்ளேயும் வந்து கண் ஊருக்குள்ளே சின்ன சின்ன தெருலாம் இருக்கலாம், தெருக்குள் தண்ணி நின்றுக்கிட்டு தான் இருக்குது. அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் அதிகாரிகள்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே வரி கட்டி <clears throat> தான் சம்பாதிக்கிறாங்க. ஐடி மக்கள்லாம் வந்து நிறைய பேர் velacheryயில் இருக்கவங்களோ பள்ளிக்கரணை இருக்கவங்க ஐடி மக்கள் தான் இருக்காங்க. தன்னுடைய வருமானத்தில் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வட்டி கட்டுறாங்க. அப்போ அந்த மக்கள் நிலைமையை பாருங்களேன். ஸோ பிரிட்ஜில் கொண்டே அது பாதுகாப்பு இல்லாமல் காரை வைக்கிற நிலைமை வந்துருச்சு. யோ ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா கடுமையாக இருந்தது. அந்த பிரிட்ஜிலேருந்து மேலே பார்க்கும்போது ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. பட் மேகங்கள்லாம் கரு கருன்னு இருந்தது. எப்போனாலும் மழை வரும், ரொம்ப சில் காற்று. இங்கேருந்து பார்க்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டு தரமணிலையும் வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் நான் வந்து வெளியே வந்தேன், உங்கள்கிட்ட வந்து காட்டெல்லாம் பேசலாங்கிறது தான். இந்த வியூ வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. பட் ஆனால் கார்கள் நிற்கிறது தான் வந்து நமக்கு பாவமாக இருந்தது. அவங்க வச்சுட்டு போயிட்டு எவ்ரி ஒன் ஹவர் வந்து நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலெல்லாம் பாருங்களேன், பயங்கர கரும் கும்முன்னு இருந்தது. மழை வரும், சைக்ளோன். அதாவது எப்படின்னா நவம்பர் தேர்ட்டியத் நைட்டும் வந்து மிகப்பெரிய சைக்ளோன், ஒரு பெரிய மழை இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது கரையை கடந்து வேற எங்கேயாவது போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ முடிச்சுட்டு அப்படியே என்ன செஞ்சேன்னா அந்த பிரிட்ஜை கீழே இறங்குறதுக்காக நான் ட்ரை பண்ணி போனேன். அந்த வியூவையும் காட்டுறேன். ஸோ சென்டர் ஆஃப் the பிரிட்ஜில் தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ திரும்ப கீழே இறங்குறேன். கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அதே தான், அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா கார் ஃபுல் பார்க்கிங்கில் இருக்குது.
இந்த இடத்துல தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், Velachery one of the richest area, எவ்வளோ பேரும் வெல் எஜுகேட்டட் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு மலைக்கு தன் காரை தன் வீட்டில் வைக்க முடியவில்லை. இது வந்து ஒரு மெசேஜாக நான் சொல்கிறேன். எல்லாருமே இதை வந்து திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியா கவுன்சிலரு, கலெக்டரு, ஏஇ எல்லாட்டையுமே பேசணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டை கட்டிட்டு வீட்டில் காரை நிப்பாட்ட முடியல, ரோட்டில் நிப்பாட்டுறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அவல நிலை. இதை வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்குமா பார்க்காதான்னு எனக்கு தெரியல. ஆனால் பொதுமக்கள் நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி மெசேஜை கொடுத்துக்கிட்டே இருப்போம். எப்பயாவது எங்கேயாவது யாரையாவது இந்த மெசேஜ் ரீச் அவுட் பண்ணும். அடுத்த சைக்ளோன் அடுத்த வருஷமாவது இந்த மாதிரி அவல நிலை வரக்கூடாது. எங்கள் வீட்டில் எங்கே எந்த ஏரியாவில் நீங்கள் வரி வாங்குறீங்களோ அந்த ஏரியாவில் தண்ணி நிற்கக்கூடாது. ஒரு வீடுன்னு கட்டுனா அதுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறீங்க, வரி கட்டுறீங்க, பில்டிங் அப்ரூவல் வாங்குறீங்க, அப்போ அதெல்லாம் எதுக்கு வாங்குறீங்க அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, நம்ம இதை வந்து ஓட்டுக்கு ஓட்டை தப்பாக போடுறோம், இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம் இல்லையா? சரி ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு, டயர்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த காற்று என்ன பிறகு சரி ஒரு காஃபி குடிக்கலாம், பிளாக் காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தேடி கேட்கும்போது நிறைய கடைகள் அவைலபிளாக இல்லை, மெக்டி இருந்தது. ஸோ வெள்ளைக்காரன் கடை தான், அவங்க தான் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நம்ம என்ன மழை பெய்யலாம் இருந்தாலும் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே நான் வந்து மெக்டிக்கு போய் ஒரு பிளாக் காஃபி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இறங்கி நான் போனேன். போயிட்டு சரி ஓகே ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏன்னா காற்று அவ்வளோ காற்று இருந்தது. இந்த Fengal அப்படிங்கிற சைக்ளோனை வந்துட்டு நம்ம தாங்க முடியுமானா கண்டிப்பாக தாங்க முடியும், பெரிய எந்த இழப்புமே கிடையாது. காஃபி வந்துருச்சு, பிளாக் காஃபி வந்துருச்சு. பிளாக் காஃபி வாங்கிட்டு நான் குடிக்கலான்னு பார்க்கும்போது பக்கத்தில் நம்மளை வந்து நண்பர் என்ன பண்ணார், அவர் வந்து ஒரு கோல்டு காஃபி வாங்கியிருந்தார். அந்த கோல்டு காஃபியை நான் காட்டுறேன். அப்பா இந்த மழைக்கும் இந்த காற்றுக்கும் இந்த சைக்ளோனுக்கும் ஒரு பிளாக் காஃபி சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருந்தது. இதுதான் அந்த கோல்டு காஃபி. கோல்டு காஃபிக்குள்ளே ஐஸாக போடுவாங்கன்னா ஐஸ்கிரீமையும் போட்டு வச்சுருந்தானுங்க மெக்டானல்ஸில். அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். இது வந்து ஒரு பிரேக் எங்களுக்கு. இது முடித்த பிறகு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு கால் பண்ணி அவங்கள தான் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பர்கரு, ஃப்ரைஸு, ஹாட் சாக்லேட் இதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு அப்படியே ஒரு சின்ன பேக்கிங்கை போட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி வெளியே வந்து பார்த்தா பயங்கர கருங்கும்னு இருந்தது. சரி இதுதான் உங்களுக்கு இந்த வேளச்சேரியோட தற்போதைய நிலை அப்படிங்கிறத காட்டுறேன். அப்புறமாட்டி இங்கே முடிச்சுட்டு போகும்போது திரும்ப ஈவினிங் வரலாம். இது வந்து ஒரு அஞ்சரை மணி, அப்புறம் ஒரு நைட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஈவினிங் வீட்டுக்கு போய் பேசலாம் கொடுத்து திருப்பி நான் வந்து அங்கேருந்து ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்பி வந்தேன். இதுதான் நீங்கள் இதை பார்க்குறீங்க நைட்டு வியூ. அதே பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மேகங்கள்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கலைந்த மாதிரி இருந்தது. ஒரே நீல கலர், ப்ளூ கலரில் வந்து ஸ்கை இருக்குது. நீங்கள் பாருங்கள். அப்பா எனக்கு பார்க்குறது உள்ளே வந்து அவ்வளோ சில். சென்னையில் இப்படி ஒரு பனியோட க குளிர் வந்து நான் பார்க்கவே இல்லை. ரீசெண்டாக அப்படி ஒரு விண்டு நீங்கள் பார்க்குறீங்க. என் ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், என்னால் நிற்க முடியல வெளியே வந்து. சரி இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ரிஸ்க் எடுத்து மேலேயும் கீழேயும் ஒரு ஆங்கிளை வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்கையெல்லாம் கிளியரான மாதிரி இருக்குது. ஒருவேளை அந்த நைட்டு கா மழை வராதோ, சைக்ளோன் இதோட முடிஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுது. அப்படி இல்லை, கண்டிப்பாக ஒரு நிலை தான் சொன்னாங்க. அதை நம்பி அப்படியே வந்து ஈவினிங் என்ன பண்ணலாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோடனே சரி ஓகே பசிக்குது அப்படின்னாங்க நம்ம வீட்டில். சரி பசிக்குதா என்ன செய்யலாம், ஒரு பாம்பே சாட் அப்படின்னு சொல்லி சாட் அப்படின்னு ஸ்ரீ குப்தா பவன் இருந்துச்சு வேளச்சேரியில். அங்கே போயிட்டு அந்த பேல் பூரி, அந்த பூரி, சென்னா சமோசா அதெல்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு இந்த Fengal சைக்ளோனை வந்து இந்த இறுதியாக முடிச்சுக்கிறோம். பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. பள்ளிக்கரணை காமா காமாட்சி ஹாஸ்பிட்டல் பின்னாடி மட்டும்தான் வந்து இந்த பிரச்சனை. மற்றபடி Velachery is good. Thanks for வாட்சிங் this video.